வணக்கம்ங்க, நான் தேசிய சீர்திருத்த இயக்கத்திலேருந்து ஜெயசீலன். இங்கே பார்த்தீங்கன்னா சிறை சேலம் மத்திய சிறைச்சாலையினுடைய காம்பவுண்டு சுவரில் வந்து பார்த்திங்கன்னா இப்படியான ஸ்ட்ரக்சரை வந்துட்டு கட்டி வச்சுருக்காங்க. சிறைச்சாலை வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோல் பங்க் நடத்துது, அந்த பக்கம் கோழி கடை வச்சுருக்காங்க. அதே மாதிரி சிறைச்சாலையோட காம்பவுண்டையும் வந்துட்டு வாடகைக்கு விட்டுருப்பாங்க போல் இருக்குது. இது வந்து சட்டவிரோதமானதுன்னு தெரிஞ்சும் இதை வந்துட்டு தடுக்க தவறிய சிறைத்துறை சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பதற்காக, இப்படி வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிப்பதற்காக இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸை பர்மனண்ட்டாக வந்துட்டு வாடகைக்கு விட்டுருப்பாங்களா அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும். இது வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சோட உத்தரவுக்கு விரோதமானது, டிஜிபியினுடைய உத்தரவுக்கு விரோதமானது, சட்டவிரோதமானது. அப்படிங்கிறதால இதை தடுக்க தவறிய அஸ்தம்பட்டி காவல்துறை மற்றும் சேலம் மாநகர காவல்துறை, மாநகராட்சி, அப்புறம் இந்த சிறைத்துறை எல்லார் மேலேயும் வந்துட்டு விரைவில் வழக்கு தொடுக்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.